இன்றைக்கி தோசை தவாவில் புதுவிதமாக வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை எடுத்து வாஷ் பண்ணி ரெடியாக தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேன். வெண்டைக்காயோட வால் பகுதியை எடுத்து இந்த மாதிரி கையால் உடைக்கும் போது நல்லா ஈஸியாக உடைக்க வருங்க. அப்போ தான் பிஞ்சு காய்ங்க. இந்த காயை பொரியல் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்டைக்காயை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பூச்சி புழு இல்லாத அளவுக்கு பார்த்து செக் பண்ணி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2-3 வெண்டைக்காயை சேர்த்து கூட இது மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. பூச்சி புழு வரும்போது அந்த பகுதியை அப்படியே தூர போட்டுடலாம். நான் இது மாதிரி தாங்க ஈஸியாக கட் பண்ணுவேன் நான் வெண்டைக்காவை. மார்னிங்கில் வேக வேகமாக லஞ்சு குக் பண்ணும்போது இந்த வெண்டைக்காயை கட் பண்ணுறது எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக தாங்க இருக்கும். நான் மொதல் நாள் வெண்டைக்காயை கட் பண்ணி நெக்ஸ்ட் டே வச்சு நான் பொரியல் பண்ணதில்லைங்க. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. வெண்டைக்காயை கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த காயை கட் பண்ணுறதால கையிலையும் குழக்குழப்பு தன்மை இல்லைங்க. கட் பண்ணுற நைஃப்லேயும் குழக்குழப்பு தன்மை இல்லை. ஈஸியாக இருக்குங்க. நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வாஷ் பண்ணால் கூட போதுங்க. வெண்டைக்காவை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஈஸியாக இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த வால் பகுதி வெண்டைக்காயெல்லாம் தூர போட்டுடலாங்க. வெண்டைக்காயோட முனைப்பகுதியை கூட நம்ம கட் பண்ணி தூர போட்டுடணுங்க. இப்போ பொடிசாக எல்லா வெண்டைக்காயும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எல்லா வெண்டைக்காயுமே ஒரே மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. 1/4 கிலோ வெண்டைக்காவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு தோசை தவா வச்சுக்கலாங்க. இதில் ஒரு தாராளமாக 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சூடாக இருக்கிற எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து தாளிச்சிக்கலாங்க. நல்லா கடுகை பொரிய விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை நான் போட்டு பாதியை முதல்ல வதக்கிக்கிறேங்க. வெண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கினதுமே இன்னும் இருக்கிற பேலன்ஸ் பாதியை நம்ம சேர்த்துக்கலாம். தவா அகலமாக இருந்ததுன்னா நம்ம மொத்தமாக எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். எனக்கு சின்ன தவா தான், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தோசை தவாவில் பண்ணுற வெண்டைக்காய் பொரியலில் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எதுவுமே சேர்த்துக்கலைங்க. வெறும் வெண்டைக்காய், கடுகு, சீரகம் மட்டும் தான் முதல்ல போட்டு தாளிச்சிருக்கோம் எண்ணெய் ஊற்றி. முதல்ல தவாவில் சேர்த்த வெண்டைக்காய் லைட்டாக வதங்கினதுமே இப்போ ரெண்டாவது சட்டியும் சேர்த்து அதே வெண்டைக்காயோடய சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். வெண்டைக்காய் கீழே விழாத அளவுக்கு தோசை தவாவிலேருந்து ஈஸியாக இதை மாதிரி தள்ளி தள்ளி வதக்கி விட்டுறலாங்க. குழக்குழப்பு தன்மையும் கம்மியாக இருக்குங்க வதக்கும்போது. மார்னிங் டைமில் பிஸியாக இருக்கும்போது கடாயில் வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறது எனக்கு ரொம்ப சேலஞ்சாக இருக்குங்க. வெண்டைக்காய் வதக்கும் போதே அந்த குழக்குழப்பில் கடாய் கொஞ்சம் கருப்பாயிருங்க. இன்னும் மசாலா சேர்த்தா ரொம்பவே கருப்பாயிடும். கடாய் தேய்ச்சி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இது மாதிரி தோசை தவாவில் வெண்டைக்காயை போட்டு வதக்கி நம்ம பொரியல் பண்ணும்போது அந்த அளவுக்கு தோசை தவாவில் வெண்டைக்காய் குழக்குழப்பு ஒட்டாதுங்க. ரொம்பவும் ஈஸியாக நம்ம வெண்டைக்காயும் வதக்கிடலாம். ரொம்ப சுலபமாக ஒரு 5 நிமிஷம் இருந்தால் கூட போதுங்க. ஈஸியாக அந்த வெண்டைக்காய் பொரியல் நம்ம பண்ணிடலாம்.
நான் மார்னிங்லேயே நான் லஞ்சும் சேர்த்து குக் பண்ணிவிடுவேங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மார்னிங் டிஃபனும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு லஞ்சு சேர்த்து செய்யும்போது. அதனால் நான் தோசை தவாவில் போட்டு இது மாதிரி பண்ண கற்றுக்கிட்டேன். கடாயில் வதக்கும்போது இருக்கிற வழுவழுப்பு வெண்டைக்காயில் தோசை தவாவில் வதக்கும்போது அந்த அளவுக்கு இல்லைங்க. கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு போட்டு தான் வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலைப்பருப்போ பாசிப்பருப்போ தாளிச்சிட்டு இப்போது நல்லா வதங்கின வெண்டைக்காயில் போட்டு விட்டுருங்க. முன்னாடியே கடுகு கூட கடலைப்பருப்பு சேர்த்து தோசை தவாவில் நம்ம பொரியல் பண்ணோம்னா நல்லா கருத்து போயிருங்க கடலைப்பருப்பு வெண்டைக்காய் வதங்கும் போதே. இந்த வெண்டைக்காயில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, அரைச்சி வச்ச பூண்டு வெங்காயம் பெருஞ்சீரகம் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் மொத்தமாக சேர்த்து வெண்டைக்காயில். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா காயை நல்லா மசாலாவோட சேர்கிற மாதிரி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன், அதுவே போதுமானதுங்க. இந்த வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு ரொம்ப உப்பு சேர்த்துக்க வேண்டாம். வெண்டைக்காய் வதங்கினதும் கடைசியாக உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் பொரியலில் கொஞ்சமாக எண்ணெயும் விட்டுருக்கீங்க நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க வெண்டைக்காய் பொரியலை. தோசை தவாவில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குழக்குழப்பு தன்மையே இல்லைங்க. ஈஸியாக வெண்டைக்காயும் வதங்கிடுது பொரியலுக்கு. இப்போ வெண்டைக்காய் பொரியலில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க பொரியலுக்கு. வெண்டைக்காய் பொரியலில் முதல்ல உப்பு போடக்கூடாதுங்க. வெண்டைக்காவோட குழக்குழப்பு ரொம்ப ஜாஸ்தியாகிடும் வதக்கும்போது. அதனால் நம்ம நல்லா வெண்டைக்காயை வதக்கி பொரியலில் மசாலாலாம் போட்டுட்டு கடைசியாக உப்பு சேர்த்தா தான் நமக்கு குழக்குழப்பு தன்மையும் இல்லாமல் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் வெண்டைக்காயோட உப்பு சேர்ந்துருங்க. வெண்டைக்காய் எந்த கலரில் கட் பண்ணமோ அதே கலர் மாறாமல் இருக்க பாருங்கள் தோசை தவாவில் பொரியல் பண்ணும்போது. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன் நான். தோசை தவாவில் இருக்க சூட்லேயே வெண்டைக்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. வெண்டைக்காயோட கலர் கொஞ்சம் கூட மாறல பாருங்கள். தோசை தவாவில் மசாலாவும் ஒட்டலைங்க, கருப்பாகவும் ஆகலை தோசை தவா. தோசை தவா வெண்டைக்காய் பொரியல் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும், வழவழன்னு. கொஞ்சம் கூட கலர் மாறாமல் வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வெண்டைக்காய் பொரியலை லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் தவாவை வச்சுட்டு வதக்கிக்கோங்க. எங்களுக்கு இதுவே போதுமானதுங்க. கடாயில் பண்ணுறதோட எனக்கு என்னமோ தோசை தவாவில் வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க இப்போல்லாம். முன்னாடியெல்லாம் மார்னிங் டைமில் வெண்டைக்காய் பொரியலாம் நான் செலக்ட் பண்ணவே மாட்டேங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. நைட்டில் மட்டும் என்றைக்காவது ரசம் வைக்கிறோன்னா அப்போ போய் வெண்டைக்காய் பொரியலை பண்ணுவேன் நான். குயிக்காக வெண்டைக்காய் பொரியல் பண்ணணுமா நீங்களும் இதே மாதிரி தோசை தவாவில் வெண்டைக்காய் பொரியலை பண்ணுங்கள். வெண்டைக்காய் பொரியலை எடுக்கும்போது கொஞ்சம் கூட அடியில் மசாலா ஒட்டல பாருங்கள் தவாவில். வெண்டைக்காய் பொரியலை எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சாச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த வெண்டைக்காய் பொரியலை புளிக்குழம்பு, சாம்பார், வெரைட்டி ரைஸோடு வச்சு கூட சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும். வெண்டைக்காய் பொரியல் எடுத்ததுமே இந்த தவாவை வாஷ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றினாலும் தோசை சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும்.